அருமை. அடுத்ததாக வந்து கடக ராசிக்காரர்கள், அவர்களுக்கு தான் அஷ்டமத்துல சனி இப்ப போயிட்டு இருக்கு குருஜி.
கடகராசி
ஏன்னா மிதுனம் முடிஞ்சிருச்சு, கட அது முடிவிலேயே வந்து கடகத்துக்கான வேலைகள் தொடங்கியாச்சு. நிறைய பேர் சொல்றாங்க, எங்க நாங்க வேலையை விட்டுட்டோம், வேற வேலை மாறிட்டே இருக்கோம், ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை மைண்ட்ல, ஃபேமிலிலையும் ஒரு ஃபேமிலி லைஃப்லயும் ஒரு ஹாப்பியான ஒரு இது இல்லை. நிறைய பேர் அஷ்டமத்துல சனி வந்தா ஆயுளுக்கு கேடுன்னு இப்படி பல விதமான கருத்துக்கள் சொல்லி கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு விதமான ஒரு டிப்ரெஷன்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும்?
ஜோதிடத்தை உண்மைன்னு நிரூபிக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். இப்போ எந்த கடகராசிக்கு வேணாலும் எடுத்துக்கோங்க.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குறிப்பாக போன வருஷம் ஆயில்ய நட்சத்திரத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க எப்படி இருந்தாங்கன்னு கேளுங்க. எங்ககிட்ட ஜோதிடம் ஜோதிடர்கள்கிட்ட நிறைய ஜோசியம் பார்க்க வந்தது கடகராசியும் கும்பராசியும் தான்.
ம்
ஆக ஜோதிடத்தை உண்மையாக நிரூபிக்கக்கூடியது இந்த ஜென்மச்சனி அஷ்டமச்சனின்னு சொல்லிட்டேன். போன வருஷம் ரெண்டு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலும் கடகராசிக்காரர்களை போட்டு துணி போல பிழிஞ்சு எடுத்துருச்சுன்றதான் உண்மை.
ம்
ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை, நல்லதெல்லாம் நடக்க வேண்டாம், நல்லதெல்லாம் யோகசாலிக்கு நடக்கட்டும், கெட்டது நிற்க போகுது.
அப்படி எடுத்துக்கலாம்.
பாயிண்ட் புரிஞ்சிருச்சா? இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற கெடுதல்கள் நிற்க போகின்றது, தடைகள் விலக போகிறது அப்படின்னாலே அது ஒரு பெரிய நிம்மதி இல்லையா? நல்லதெல்லாம் யோகசாலிகளுக்கு நடக்கட்டும், நல்லதெல்லாம் பிரதமர் ஜனாதிபதி அப்படி இப்படின்ட்டு பெரிய பெரிய பணக்காரர்கள்னு போயிட்டு பெரிய அளவில் இருக்கிற ஆளுங்களுக்கு நடக்கட்டும், எனக்கு அன்றாடம் இருக்கக்கூடிய கெடுதல்கள் நின்றாலே போரும் அப்படின்ற ஒரு சராசரி மனிதனாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அற்புதமான ஆண்டாக இருக்கும். அஷ்டமச்சனி விலக போகுது. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அஷ்டமச்சனி விலக போகுது. அஷ்டமச்சனி விலகி அவர் ஒன்பதாம் பாவகத்திற்கு போக போகிறார். பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு போனாலும் கூட அது ஒரு நல்ல அமைப்பு தான். இப்போது ஒன்பதுல இருக்கக்கூடிய ராகு எட்டுல வந்தா கூட அவர் ஒன்றும் பெரிய கஷ்டங்களை அனுபவி கொடுக்க போறதில்லை. எவ்வளவு அடி வாங்கணுமோ அவ்வளவு அடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல வாங்கிட்டீங்க. ஆக அஷ்டமச்சனியில என்னென்ன பாதிப்புகளை நீங்க அடைஞ்சீங்களோ அந்த பாதிப்புகள்ல இருந்து வெளியே வரக்கூடிய ரெக்கவரான விஷயங்களை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்கும்.
ம்
ஒரு பிரிவு நடந்தது, ஒரு கோர்ட்டு கேஸ் நடந்தது, ஒரு சண்டை நடந்தது, ஒரு வேலை போனது. இப்ப இதுல எல்லாத்துக்கும் ரெமடின்னு சொல்லப்படக்கூடிய நிவர்த்தி அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்கும். இப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சுது.
அஷ்டமச்சனியில உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு, குடும்பம் பிரியுதுங்க. அஷ்டமச்சனியில கணவன் கோச்சிட்டீங்க, ஒரு மனைவி கோச்சிக்கிட்டாரு, குடும்பம் பிரிஞ்சிருக்கிறாங்க, சேருவாங்க. ஒரு கோர்ட்டு கேஸ் போயிருக்கு, சமரசமாவாங்க. ஒரு வேலை போயிடுச்சு, புது வேலை கிடைக்கும். சம்பளமே வரல, ப்ரொமோஷனே இல்லை. அஷ்டமச்சனியில கடந்த ரெண்டு வருடங்களாக எதில் பாதிக்கப்பட்டீர்களோ அந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் மீண்டு வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வேற எதுவுமே வேண்டாங்க, கெட்டது வந்து நின்றுட்டாலே ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் வந்துடும் இல்லையா? அப்ப அந்த அமைப்புல கடகராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் வரக்கூடிய அருமையான ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். என்ன கிடைக்கலையோ அது உங்களுக்கு கிடைக்கும். என்ன கிடைக்கல? வேலை கிடைக்கலையா? வேலை கிடைக்கும்.
பொண்டாட்டி கிடைக்கலையா பொண்டாட்டி கிடைக்கும், புருஷன் கிடைக்கலையா புருஷன் கிடைக்கும். ஆக உங்களுக்கு மனதிற்கு என்ன தேவை, எதை இதுவரை sani தடுத்து வைத்திருந்தாரோ அதை இப்போது தடுத்து வைக்கின்ற இருள் என்கின்ற அமைப்பிலிருந்து அவர் விலகி போகிறார். ஆகவே இயல்பாக உங்களுக்கு இந்த வயதுல என்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சிருங்க. இதுதாங்க ஜோசியம், இவ்வளவுதாங்க சொல்ல முடியும், இப்படித்தாங்க பலன் சொல்லணும், இதுதாங்க வருட பலன். அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கலையா கிடைக்க போகுது, திருமண பாக்கியம் கிடைக்கலையா இந்த வருஷம் கிடைக்க போகிறது. ஏதேனும் ஒரு நிலையில ஒரு நியாயமான இயல்பாக செய்ய வேண்டிய ஒன்றை செய்ய முடியாமல் இருந்ததா, மன அழுத்தம் கடுமையாக, பணத்தை இழந்துட்டோம், அதை இழந்துட்டோம், உயிர் இழப்புகளை தவிர.
ஓகே.
அஷ்டம சனியில அம்மாவை இழந்துட்டேன், அஷ்டம சனியில அப்பாவை இழந்துட்டேன், அஷ்டம சனியில சகோதரனை இழந்துட்டேன், அஷ்டம சனியில வாழ்க்கை துணை இழந்துட்டேன். எத்தனையோ கண்ணீர் கதைகளை நான் கேட்டிருக்கிறேன். இதை விட இன்னொன்னு சொல்லிடுறேன், புரிஞ்சுக்கங்க. இழக்கக்கூடாததை இழந்துட்டேன், ஏமாற்றப்பட்டு விட்டேன், இழக்கக்கூடாததை இழந்துட்டேன், இப்படி ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டார், அப்படி ஒருத்தர் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டார், இந்த மாதிரியான உயிர் இழப்புகள் திரும்ப வராது. இழக்கக்கூடாததை இழந்தது திரும்ப வராது. ஆனா பணத்தை இழந்துட்டேன், திரும்பி ஓரளவுக்காவது வரும். ஆக இந்த மாதிரி நீங்களே தான் புரி புரிஞ்சு பார்த்துக்கணும். அதை போன அம்மா அப்பா போன்ற உயிர் உறவுகள், சகோதரன் போன்ற உயிர் உறவுகள் திரும்ப வராது. ஆனா இழந்த பணத்தை திரும்பி வர்றதுக்கான, ரெக்கவர் ஆவறதுக்கான, அதுல ஒரு பகுதியாவது வருவதற்கான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. என்ன விஷயங்கள்ல எது திரும்ப வராத ஒன்றை இழந்தீர்களோ அது திரும்ப வராதுங்க. மற்றபடி மன ஆறுதல் இருக்கக்கூடிய அருமையான நல்லவைகள் நடக்கக்கூடிய எல்லாத்துலேயும் ஒரு உற்சாகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்டு.
கண்டிப்பா. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கவலை இருக்கும். குரு இப்ப பன்னெண்டுல போயிடுறாரு, ஒன்பதுல sani வந்துடுறாரு, இப்படி நிறைய ராகு கேதுக்கள் மாறுறாங்கன்னு சொல்லி இதே தான் நிறைய பதிவுகளை பார்த்து வந்து அவங்க மனசுல இருந்த ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும் உங்களோட பதிவை பார்த்து.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.